The 7th, 2000. But on October 7th last year, at around 6.
Every nook and cranny of this ruined landscape. But starting on Sunday, for at least 10 hours a day.
Also, they're being held by different militant groups who now have to
Israel versus Palestine. Israel மக்கள் ஒரு மியூசிக் பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க வந்து ஹமாஸ் அமைப்பினர் வராங்க. 100க்கும் மேற்பட்ட மக்களை கொலை பண்ணிட்டு 100 மக்களை கைது செஞ்சுட்டு போயிடுறாங்க. இதனால இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் வார் ஸ்டார்ட் ஆகுது. இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, ஹமாஸ் அமைப்பில இருந்து ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி பாலஸ்தீன் மேல வார் பண்றாங்க. இது 1.5 இயரா இந்த போர் நடந்துகிட்டு இருக்கு. இதுல 50,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன் மக்கள் கொல்லப்படுறாங்க. 1500க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் மக்களும் கொல்லப்படுறாங்க. இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா பொதுமக்களா இருக்காங்க. இந்த போர் நிறுத்தத்துக்கு 3 நாடு உள்ள வராங்க. Qatar, USA and Egypt. USA இப்ப போர் நிறுத்தணும் முடிவு பண்ணி சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னா நெக்ஸ்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவோட அதிபரா பதவி ஏற்க போறாரு. அதுக்குள்ள இப்போ இருக்க அதிபர் பைடன் இந்த போர் நிறுத்தணும் அப்படின்னு முடிவு கொண்டு வந்திருக்காரு. சீஸ் ஃபயர்ல அனௌன்ஸ் பண்ணது என்ன அப்படின்னா, ரெண்டு சைட்ல இருந்தும் தாக்குதலை நிப்பாட்டணும், ரெண்டு பக்கமும் கைது பண்ணி வச்சிருக்க மக்களை அவங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ராணுவம் இதுக்குள்ள வரக்கூடாது, தள்ளி போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. இப்போதைக்கு இதுதான் சீஸ் ஃபயர். இது போரோட முடிவு கிடையாது. நெக்ஸ்ட் ட்ரம்ப் பதவி ஏறதுக்கு அப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்காரோ அதுக்கப்புறம் தான் இந்த ரெண்டு நாட்டு மக்களுக்கும் உள்ள நிலைமை. ஸோ துவா செய்யுங்க அந்த நாட்டு மக்களுக்காக.